ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 10/9/2024. சூரிய உதயம் காலை 6 மணி 4 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 18 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி சப்தமி இரவு 7 மணி 10 நிமிடம் வரை உள்ளது. பின்பு அஷ்டமி திதி. நட்சத்திரம் அனுஷம் மாலை 5 மணி 13 நிமிடம் வரை உள்ளது. பின்பு கேட்டை. யோகம் விஷ்கம்பம் இரவு 10 மணி வரை உள்ளது. பின்பு பிரீத்தி யோகம். கரணம் கரசை காலை 6 மணி 48 நிமிடம் வரை உள்ளது. பின்பு வணிசீகரணம் இரவு 7 மணி 10 நிமிடம் வரை உள்ளது. பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.